Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் 30ஆம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தில் 22வது அதிகாரம் 12வது வசனம். Revelation chapter 22 verse 12. இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? பைபிள்ல கடைசி புஸ்தகம் இந்த வெளிப்படுத்தின விசேஷம். அதுல கடைசி அதிகாரம் 22வது அதிகாரத்துல இந்த வசனத்தை நம்ம வாசிக்க கேட்டோம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். நம்ம கிறிஸ்துமஸை கொஞ்ச நாட்களுக்கு முன்னால நம்ம கொண்டாடினோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய முதலாவது வருகை ஒரு குழந்தையை போல ஆண்டவர் கன்னி மரியாளின் இடத்துல பிறந்ததை நம்ம எல்லாருமே கொண்டாடினோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குழந்தையாய் பிறந்தது உண்மைதான். அவர் இந்த பூமியில 33.5 ஆண்டுகள் இருந்தது உண்மை. ஆண்டவர் அநேக அற்புதங்கள், அதிசயங்கள், உப்போதனைகள் எல்லாம் செய்தார். ஆனால் அவர் சிலுவையில நம்முடைய பாவங்களுக்காக தன்னுடைய இரத்தத்தை சிந்தி கர்த்தர் மரித்தார். மூன்றாவது நாளிலே அவர் உயிரோடு எழுந்து இன்றைக்கு பிதாவினுடைய வலது பாரிசத்திலே அவர் ராஜாதி ராஜாவாக வீற்றிருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் மறுபடியும் வருகிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் உயிரோடு இருக்கும்போதே சீஷர்களிடத்துல ஆண்டவர் இந்த வார்த்தையை சொன்னாங்க. யோவான் 14 நம்ம அதை பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்றாங்க, நான் வாசஸ்தலத்தை உங்களுக்காக ஏற்பாடு பண்ண போகிறேன். நான் உங்களுக்காக ஒரு வாசஸ்தலத்தை உண்டாக்கி நான் வந்து நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் உங்களை கூட்டிட்டு போவேன். அப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். ஹல்லேலூயா. அவர் இருக்கிற இடத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போகும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். நம்ம நிறைய நேரங்களில இயேசு கிறிஸ்து வரப்போகிறாங்க, ஆண்டவருடைய வருகை ரொம்ப சீக்கிரத்துல இருக்குது அப்படின்ற செய்தியை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம ஒருவேளை நினைக்கலாம், நான் தான் இந்த மெசேஜை சின்ன வயசுலேருந்து கேட்குறேனே, ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரலையே. ஏன் ஆண்டவர் வரல? இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்துட்டாருன்னா அதுக்கப்புறமா கிருபையின் நாட்கள் முடிந்து போகும். இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் சான்ஸ் மேல சான்ஸ் கொடுக்குறாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு ஒருவேளை பாவம் செய்திருந்தால் மனம் திரும்புகிறதற்கு அடுத்த தருணங்கள் கொடுக்கப்படுகிறது. தவறான காரியங்களை செய்யும் பொழுது அதை சீர்படுத்தி கொள்வதற்கு நாட்கள் அனுமதிக்கப்படுகிறது.
நம்ம அந்த அந்த தோட்டக்காரன் இடத்துல நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அத்திமரம் அது 3 ஆண்டு காலம் அதில் கனி இல்லை. அந்த வெட்டி போட்டுடலாம் அப்படின்றப்போ அந்த தோட்டக்காரர் சொல்றாரு, இன்னும் ஒரு வருஷம் கொடுக்கலாம், இன்னும் ஒரு வருஷம் நம்ம கொடுப்போம், அது இனிமையாவது கனி கொடுக்குதான்னு பார்க்கலாம். அந்த மாதிரி ஆண்டோடைய வருகை தாமதிக்கிறதுக்கு ஒரே காரணம், நமக்கு சான்ஸ் கொடுக்கிறார் ஆண்டவர். பிரியமானவர்களே, கர்த்தர் பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, அவர் பொய் சொல்லுகிறவர் அல்ல, அவர் நிச்சயமாய் வரப்போகிறார். இயேசு கிறிஸ்துனுடைய வருகை நிச்சயம். அது எப்பொழுது நடக்கும், எந்த இயர்ல, எந்த மந்த்ல, எந்த டேட்ல, எந்த டைம்ல, அதை நம்ம அறியோம். ஆண்டவருடைய வார்த்தை கிளியரா சொல்லுது, அதை யாராலையும் கணிக்க முடியாது. ஆனா கர்த்தர் வரப்போகிறார் என்பது மட்டும் உறுதி. ஆண்டவருடைய வருகையில நம்ம ஆண்டவரை சந்திக்க ஆயத்தமா இருக்கிறோமா? இந்த வருஷத்தை நம்ம முடிச்சுட்டு அடுத்த வருஷத்துக்கு நம்ம போக போகிறோம். கர்த்தர் இன்னைக்கு ராத்திரி இல்லை இன்னைக்கு வருவார்னா நம்ம ஆண்டவரோட போறதுக்கு ஆயத்தமா இருக்கிறோமா? எப்பொழுதும் நம்ம ஆயத்தமா நம்ம இருக்கணும் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை மிகவும் சமீபம். சீக்கிரமாய் வருகிறேன். ஆண்டவர் சொல்றார், நான் சீக்கிரமா வரப்போகிறேன். உலகத்துல நடக்கிற ஏமாற்றங்கள், அநியாயங்கள், அநீதிகள், அப்படியெல்லாம் அட்டூழியங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது இவ்வளோ தூரம் எவ்வளோ அன்பெல்லாம் தணிந்து போய் இன்னைக்கு எப்படியோ உலகம் போய்கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் சொன்னாரு, கர்த்தருடைய வருகை நாட்களில் இப்படியெல்லாம் நடக்கும், பரிசுத்த குலைச்சல் உண்டாகிறதை நம்ம பார்க்கிறோம். அநேக காரியங்கள். கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமா இருக்கிறது. இதுக்கு முந்தின வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதுல ஆண்டவர் சொல்றாரு, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. அநியாயம் செய்றாங்களா, இன்னும் அநியாயம் செய்யட்டும். ஆண்டவர் சொல்றாரு, நான் வருகிறேன், நான் வரும் பொழுது அவங்களுக்கு பலன் கொடுப்பேன். அநியாயம் செய்கிறவர்களுக்குரிய பலன் அத்தரிடத்துல வரும். இன்னைக்கு நம்ம ஏமாற்றி வாழ்கிறோமா? அநீதியான காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறோமா? எவ்வளோ தவறுகளை தெரிந்தும் துணிகரமாய் செய்து கொண்டு இருக்கிறோமா? பிரியமானவர்களே, இந்த புது வருஷத்துக்கு போறதுக்கு முன்னால நம்மளை நாமே சரிப்படுத்தி கொள்ள நம்மளை ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவர் நம்மளோடு பேசும்போது ஆண்டவருக்கு நம்ம கீழ்ப்படிய நம்மளை ஒப்பு கொடுக்கலாமா? அநியாயத்தோடு அநீதி செய்து கொண்டே புது வருஷத்துக்குள்ள நம்ம போகாம நம்மளுடைய அநியாயங்கள், அநீதிகள், கீழ்ப்படியாமைகள், முரட்டாட்டங்கள், பெருமைகள், பொறாமைகள், என்னென்ன தீய குணங்கள் நம்மகிட்ட இருக்குதோ அது எல்லாத்தையும் நம்ம கழற்றி விட்டு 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 பரிசுத்தத்தோடு இந்த புது வருஷத்துக்குள்ள போவ பிரவேசிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இயேசு கிறிஸ்துடைய வருகை சீக்கிரம். ஆண்டவர் சொல்றார், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் ரிவார்டு கொடுக்க போகிறார்.
நம்ம தப்பு பண்ணா அதுக்கேற்ற தண்டனை கிடைக்கும். நம்ம நன்மை செய்தால் அதற்கேற்ற பலன் கிடைக்கும். ஒருவேளை நீங்க செய்கிற அநேக காரியங்கள் மற்றவங்களுடைய கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம். ஒருவேளை பாஸ்டர்ஸ்க்கு தெரியாம இருக்கலாம். நீங்க சபையில செய்கிற காரியங்கள், டிராக்ஸ் ஊழியங்கள், ஜெபங்கள், உபவாசங்கள், தான தர்மங்கள் மற்றவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். குடும்பத்துல செய்கிற நன்மைகளை அநேகர் புரிந்து கொள்ளாமல் உங்களை பேசலாம். ஆனா கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். உங்களுக்குரிய பலனை கர்த்தர் கொண்டு வருகிறார். அதனால தைரியமா இருங்க. யாரும் என்னை அப்ரிஷியேட் பண்ணல, யாரும் என்னை என்கரேஜ் பண்ணல, எல்லாரும் என்னை டிஸ்கரேஜ் தான் பண்றாங்க. நான் எவ்வளோ நன்மை செய்கிறேன், ஆனா நான் துன்பத்தை அனுபவிக்கிறேனே என்று சொல்லுகிறோமா? இயேசு கிறிஸ்துவின் வருகையில அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. ஆண்டவர் நம்மளுக்கு அதை கொடுப்பார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மாத்திரம் உண்மையா இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தருக்கு உண்மையா இருங்க பிரியமானவர்களே. தேவனுக்கு உண்மையா இருப்போம், மனுஷனுக்கு அல்ல. கர்த்தருக்கு மாத்திரம் நம்ம உண்மையா இருப்போம். நம்முடைய கிரியைகளுக்கு பலன் அவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். ஹல்லேலூயா. நம்ம வார்த்தைக்கு பலன் இல்லை. நம்ம நிறைய நேரம் நம்ம என்ன செய்கிறோம், நான் அதை பண்ண போறேன் அதை பண்ண போறேன்னு நம்ம சொல்லுகிறோம். அதுக்கெல்லாம் ஆண்டவர் பலன் கொடுக்கல. நம்ம சில நேரத்துல நினைக்கிறோம், நான் இதை செய்யணும் அதை செய்யணும், இந்த ஊழியத்தை செய்யணும் அந்த ஊழியத்தை செய்யணும், அதுக்கெல்லாம் பலன் இல்லை. கிரியைகளுக்கு பலன். பாருங்க, நம்ம தாட்ஸ்ல நம்ம நினைக்கிறத வாய் பேசுகிறது, அந்த வாய் பேசுகிறது கிரியையிலே வர வேண்டும். அந்த நற்கிரியைகளை நாம் செய்ய வேண்டும். அதை அப்ளை பண்ணணும் நம்மளுடைய லைஃப்ல. ஒரு வசனம் நமக்கு ஏற்ற விதமாய் வரும் பொழுது, இது எனக்கு தான் ஆண்டவர் பேசுறாங்கன்னா அதை நான் என் வாழ்க்கையில நான் அப்ளை பண்ணணும். அந்த வார்த்தையின்படி நான் வாழணும். அந்த வார்த்தையின்படி ஆண்டவர் என்னை சீர்படுத்துகிறாரா, அந்த காரியத்தை நான் இனிமே செய்ய மாட்டேன் ஆண்டவரே. நான் இந்த ஏரியால நான் தவறு பண்ணியிருக்கிறேன், நான் இனிமே தவற மாட்டேன் ஆண்டவரே, நான் என்னை சீர்படுத்தி கொள்றேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம சேஞ்ச் ஆயிடணும். அதுதான் வசனம் இல்லையா? அப்ப நம்முடைய கிரியைகளுக்கு தக்க பலன் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல இருக்கிறது. அவர் அந்த பலனை உங்களுக்கு கொடு. He is a reward. ஆண்டவர் உங்களுக்கு ரிவார்டு கொடுக்கிறார். அந்த ரிவார்டை நம்ம பெற்றுக்கொள்ள நம்ம இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமாய் காத்திருப்போம். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 12வது வசனம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?